ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அது தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதம் தான் சொல்லுவாங்க. அந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே விசேஷமானது தான். அதுலேயும் அந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. பிரதோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக மக்களோட நன்மைக்காக சிவபெருமான் வந்து கடலில் உண்டான ஆழகால விஷத்தை அவர் சாப்பிட்ட நேரம்தான் பிரதோஷ நேரம். நம்மளை எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காகத்தான் அவர் அந்த விஷத்தையே சாப்பிட்டாரு. அதே மாதிரி அந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம போய் சிவபெருமானை வழிபடும் போது நம்மளுடைய தோஷம் எதுவாக இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், நாகதோஷம் இருக்கும், கல்யாணம் ஆகலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட தோஷங்கள் இருக்கவங்க கூட இந்த பிரதோஷ நேரத்தில் போய் நீங்கள் சிவபெருமானை வழிபடும் போது அவங்களுடைய எல்லா தோஷங்களுமே நீங்கி உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா ரொம்ப விசேஷங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரதோஷமே செவ்வாய்க்கிழமையில வந்துச்சுன்னா அது இன்னும் ரொம்ப விசேஷங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். இந்த பூமியில் உங்களுக்கு என்னெல்லாம் மங்களகரமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்கும் அவரோட அருள் இருந்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அவருக்கு பேரே மங்களகாரகன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த செவ்வாய்க்கிழமையில பிரதோஷம் வர்றதுனால யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ அவங்கெல்லாம் இந்த பிரதோஷ விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க இந்த பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்யும் போது கண்டிப்பாக அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கிடைக்கணும். ரொம்ப கால ஆசைங்க, எங்கள் வாழ்க்கையில் இது நடந்தால் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த அவங்கெல்லாம் இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விரதத்தப்ப நீங்கள் வந்து சிவபெருமான் கோயிலுக்கு போகலாம். அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நல்ல பசுமாட்டோட பால் எடுத்துகிட்டு போய் அபிஷேகத்தில் கொடுங்க. அதே மாதிரி நந்தி தேவருக்கும் பாலால் அபிஷேகம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச வில்வ இலை வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு யாருக்காவது அன்னதானம் செய்யுங்க. இல்லை ஏதோ ஒரு தானம் செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த பிரதோஷம் முடிஞ்சு நீங்கள் சாமி கும்பிட்டு வரும்போது யாராவது இல்லாத ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் அன்னதானமோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது வேணுன்றதை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய தோஷங்களும் பாவங்களும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமான உண்மைங்க.